வணக்கம், Megalai Samayalarai க்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு பொங்கலுக்கு வாங்கின இந்த நாட்டு பரங்கிக்காயை வச்சு ஒரு தொக்கு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு நான் இன்னைக்கு ஒரு துண்டு பரங்கிக்காய் எடுத்துக்கிட்டு நடுப்பகுதியை சுத்தமாக நீக்கிட்டு தோலோட இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு வெள்ளை வெங்காயம் நான் இன்னைக்கு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த வெங்காயம் விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. அதையும் பொடியாக அரிஞ்சு தனியாக வச்சுக்கலாம். ஒரு 4 பல்லு பூண்டு தோலோடு எடுத்து இந்த மாதிரி பொடிச்சு தனியாக அதையும் வச்சுக்கலாம். ஒரு சட்டியை நல்லா சூடுபடுத்திட்டு 2 தேக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டுட்டு 1/4 தேக்கரண்டி கடுகு, 2 தேக்கரண்டி கடலை பருப்பு, 1/4 தேக்கரண்டி அளவு சீரகம் போட்டு பொரிக்க விடணும். இப்போது வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கலாங்க. இப்போது தேவையான அளவு மிளகாய்த்தூள், 1/4 தேக்கரண்டி அளவு கரம் மசாலா பொடி, கொஞ்சமாக உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அரிஞ்சு வச்ச பரங்கிக்காயை சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. ஒரு 3/4 டம்ளர் அளவு தண்ணி விட்டுட்டு அடுப்பை சின்னதாக்கிட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்மளோட தினசரி உணவில் வந்து நம்மளோட நாட்டு காய்கறிகளை சேர்க்குற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த பரங்கிக்காய் தொக்கு வெறும் சாதத்தில் போட்டு பிசைந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சாம்பார், ரசம், தயிர் சாதம், வெள்ளை சாம்பாருக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.